யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். நாடி ஜோதிடம், இந்த சுகர் பிரம்ம ரிஷி அந்த இதை பற்றி சொல்லுங்கள் கொஞ்சம்.
சுகர் பிரம்ம மகரிஷி ஆரடம் அதை பற்றி கேட்குறீங்க.
சுகர் பிரம்ம மகரிஷி
அதாவது நாடி ஜோதிடம்ங்கிறது அகத்தியர், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. கன்னியாகுமரி பகுதிகளெலாம் நிறைய பேர் இந்த நாடி ஜோதிடம் வாசிப்பாங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் பரவலாக இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சரியாக கணிக்கிறாங்க, எந்த அளவுக்கு சரியாக இருக்குது இல்லைங்கிறது வந்து விமர்சனங்கள் இருக்குது. ஓ நிறைய பேர் நல்லது நல்ல விஷயமாகவும் கணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சுகர் பிரம்ம மகரிஷினுடைய நாடி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு ஆரடம். அந்த ஆரடத்தை பற்றி நம்ம சொல்கிறா இருந்தால் சுகர் பிரம்ம மகரிஷினா இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய அளவில் தெரியாது. சுகர் பிரம்ம மகரிஷிங்கிறது ஒரு கிளி உருவம் கொண்டவர். அதாவது என்னன்னாக்க, எப்படி விநாயகர் வந்து யானை முகம் கொண்டவரோ அது மாதிரி என்னன்னாக்கா உடல் முழுவதும் மனித உடலும், தலைப்பாக மட்டுமே, அந்த தலைப்பாக மட்டும் பார்த்திங்கன்னா கிளியினுடைய உருவம் கொண்டவர் தான் சுகர் பிரம்ம மகரிஷி. இவரை வணங்குறது அப்படின்னு எடுத்துக்கிட்டால், நீங்கள் இப்போ ஆரடம் ஒரு ஆரடம் கணிக்கிறீன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நான் எளிமையாக சொல்லித்தர்றேன். இந்த ஆரடம் கணிக்கிறதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சுகர் பிரம்ம மகரிஷியை நம்ம குருவாக ஏற்றுக்கிட்டால் நல்லாயிருக்கும். அவரை வணங்குறதுக்கு மந்திர சொற்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். ஓம் நமோ சுகதேவாய நமக, ஓம் நமோ சுகதேவாய நமக, ஓம் நமோ சுகதேவாய நமக. இதை சொல்லும் பொழுது ஆருடம் மட்டுமல்ல, நமக்கு தேவையான மற்ற எல்லா ஆற்றல்களையுமே சுகர் பிரம்ம மகரிஷி கொடுத்துருவார். இது எல்லாத்தையும் கடந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு சில மிராக்கல்ஸை பார்க்கலாம். கிளி வந்து உங்களுடைய என் நீங்கள் எந்த பகுதிக்கு போனீங்கனாலும் சரி, அந்த பகுதியில் கிளியே இல்லாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த மந்திரங்களை சொல்லி இந்த வழிபாட்டு முறைகளில் ஈடுபட ஆரம்பித்ததுக்கப்புறம் சுகர் பிரம்ம மகரிஷி உங்களுக்கு கிளி ரூபமாக உங்களுக்கு காட்சி கொடுப்பார். அந்த மாதிரி நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய மிராக்கல்ஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது அனுபவபூர்வமாக தான் உங்களால் உணர முடியும். ப்ராக்டிக்கல்ஸ் லைஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது என்ன, எதுவாக இருந்தாலும் அனுபவமாக உணரும் பொழுது மட்டுமே அதை புரிந்து கொள்ள முடியும்.
கண்டிப்பாக,
நீங்கள் இந்த சுகர் பிரம்ம மகரிஷியினுடைய மந்திர சொற்களை நீங்கள் தொடர்ந்து உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு நாளைக்கு நூற்றி எட்டோ ஆயிரத்தெட்டோ உங்களுக்கு எவ்வளோ நேரம் விருப்பம் இருக்கோ அந்த நேரங்களில் சொல்லுங்கள். அந்த மாதிரி சொல்லி வரும்போது உங்களுக்கு இதை சொல்ல ஆரம்பித்த ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் உங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் எல்லாமே மாறும். அது ஒரு நாள்லேயே கூட உங்களுக்கு காட்சியாக இருக்கும். இல்லைன்னா இரண்டு மூணு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சம்மந்தமில்லாத இடங்கள்லாம் கிளி உங்களுக்கு காட்சி கொடுக்கும்.
கண்டிப்பாக,
உங்களை சுற்றி சுற்றி கிளியினுடைய சத்தம் வரும், சுற்றி கிளிகள்லாம் வர ஆரம்பிக்கும். இதுதான் அதனுடையது. அவர் வந்து சுகர் பிரம்ம மகரிஷி கிளி ரூபமாக நமக்கு வந்து இது பண்ணுவார். பதினெட்டு சித்தர்களை பற்றி நம்ம சொல்கிறோம் இல்லையா, இவரும் ஒரு சித்தர் தான், சித்த புருஷர் தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த மாதிரி தான் சுகர் பிரம்ம மகரிஷி. சென்னையில் அவருக்கு ஆலயம் இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் பெரிய அளவில் ஆலயங்கள் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் அவருக்கு ஆலயம் இருக்குது. இந்த சுகர் பிரம்ம மகரிஷினுடைய நாடி ஜோதிடம் அப்படிங்கிறதுல சென்னையில் தான் ஒரு ஆள் இருந்தாப்புல, ஒரு பெரியவர் ஒரு ஆள் இருந்தார். அவர் சிறப்பாக கணிப்பார்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நிறைய பிரபலியங்கள்லாம் அந்த சுகர் பிரம்ம மகரிஷினுடைய ஜோதிடத்தை லைக் பண்ணி அதை விரும்பி அந்த ஜோதிடத்தெல்லாம் பார்த்துருக்குறாங்க. அதனால் நடந்திருக்கவும் செய்யுது. அது மிகப்பெரிய ஒரு கலை தான். அந்த கலையை சூட்சமமாக உங்களுக்கு உணர்த்துவார். அந்த மாதிரி மந்திரங்களை நீங்கள் சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, நாற்பது நாள், நாற்பத்தெட்டு நாளில் கூட உங்களுக்கு காட்சியாக வருவார். உங்களுக்கு அது அதுக்கு சம்மந்தப்பட்ட விளக்கங்களை அவர் தருவாருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. வாழ்க வளமுடன். அதான் சுகர் பிரம்ம மகரிஷியினுடைய நாடி ஜோதிடம். அவரை நீங்கள் அதான் நான் சொல்லிட்டோம்ல, நீங்கள் வந்து என்னன்னாக்க இந்த ஓம் நமோ சுகதேவாய நமக, ஓம் நமோ சுகதேவாய நமக, ஓம் நமோ சுகதேவாய நமகங்கிற இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே வாருங்கள். நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு காட்சியாக அவர் கொடுப்பார். நான் சொன்னது மிராக்கல்ஸ் என்னென்னா, ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாளுக்குள்ளே கண்டிப்பாக கிளி உங்களை சுற்றி சுற்றி வர ஆரம்பிக்கும், வட்டமிட ஆரம்பிச்சிடும். நீங்கள் எந்த பகுதிக்கு போனீங்கனாலும் கிளி வரும். இது வரைக்கும் நீங்கள் உணராத விஷயத்தெல்லாம் உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லது. வாழ்க வளமுடன்.